இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களையும் ஒரு அதிரடியான ஆன்மீக தாள்களையும் கடகராசி நேயர்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கடக ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களோட ராசிக்கு என்ன ஜோதிட தாள்களோ என்ன ஆன்மீக தாள்களோ பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து கடக ராசிக்காரங்க இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 7வது மாதமான ஜூலை மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஜூலை மாதங்கிறது ரொம்பவே முக்கியமான மாதம். இந்த மாதம் ஏன் முக்கியமான மாதம்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஆன்மீக முக்கியமான நாட்கள் வரும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாளானது வர இருக்குது. அதுதான் ஜூலையுடைய 24ஆம் நாள். அன்னைக்கு என்ன முக்கியமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்று தமிழ் மாதம் 4வது மாதமான ஆடி மாதத்துடைய 8ஆம் நாள், கிழமை அன்னைக்கு வியாழக்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக அற்புதமான அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை ஆடியில் வரக்கூடிய அமாவாசை. ஒரு வருடத்தில் 3 அமாவாசை மிக மிக முக்கியமான அமாவாசை. அந்த 3 அமாவாசையில் ஆடி அமாவாசையே ஒன்று. இந்த அமாவாசையை தவற விடக்கூடாது. இந்த அமாவாசையில் முறையாக சில பரிகாரங்கள் செய்யணும். அந்த பரிகாரங்களை செய்யறதுனால நம்மளுடைய லைஃப்பில் பித்ரு சாபம் இருந்தால் நீங்கோ. ஸோ பித்ரு சாபம் முன்னோர் சாபம் நீங்கள் இந்த அமாவாசையில் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து கடக ராசிக்காரங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ கடக ராசிக்காரங்க உங்களுக்கான பரிகாரத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. அதே போல் இந்த பரிகாரம் செய்கிறதுனால உங்களுக்கு நன்மைகள் என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடக ராசிக்காரங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு அமாவாசை அன்னைக்கு நீங்கள் மறக்காமல் செய்ய வேண்டிய பரிகாரங்களை வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோவை வந்து இனி ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஆடி அமாவாசை அன்னைக்கு மறக்காமல் நீங்கள் செய்ய வேண்டிய தானங்களும் பரிகாரங்களும் இதுதாங்க. ஆக்சுவலி வீடு வாசல் இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய ஏழைகளுக்கு இந்த நாளில் அன்னதானம் செய்வது சிறந்த பலனை தரும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது அன்னதானங்க. அப்புறம் ஒருவேளை உங்களுக்கு இந்த நாளில் அன்னதானம் செய்ய முடியல அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை இருந்தால், பசுமாடு இருந்தால் அந்த பசுமாட்டுக்கு 9 வாழைப்பழத்தை வாங்கி கொடுங்க. இந்த ரெண்டில் எது நீங்கள் செய்தாலும் இந்த அமாவாசையில் பித்ரு சாபம் உங்களுக்கு நீங்கும். ஆக்சுவலி சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் ஒன்றையொன்று சந்திரிக்கக்கூடிய தினம் அமாவாசை. இந்த நாளில் இறந்து போன நம்ம முன்னோர்களுடைய ஆன்மாக்கள் புண்ணிய லோகத்திலிருந்து பூமிக்கு வரும். நம்மளுடைய தலைமுறைகளை சூட்சமமான முறையில் கண்காணித்து நம்ம தொடங்கக்கூடிய காரியங்களை கனிவோடு பார்த்து அந்த காரியம் வெற்றி பெற ஆசீர்வதிப்பாங்க.
எனவே இந்த நாள் நல்ல நாள் தான். பித்திருக்கள் என்று அழைக்கப்படக்கூடிய நம்ம முன்னோர்களை வழிபட்டு அவர்களுக்கு மரியாதை செய்யக்கூடிய அமாவாசை தினத்தில் நாம் புதிய காரியங்கள் தொடங்கினால் அது நிச்சயம் நல்ல விதமாக நடைபெறும். ஆக்சுவலி அமாவாசை மாதந்தோறும் வந்தாலும் தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை இது மூணு தான் வருடத்துக்கே சிறப்புரியதாக போற்றப்படுது. இப்போ வரக்கூடியது ஆடி அமாவாசை. இதில் நாம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது ரொம்ப முக்கியம். அதோடு வீடு வாசல் இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய ஏழைகளுக்கு அன்னதானம் இந்த நாளில் செய்யணும். லெமன் சாதம், புளி சாதம், தயிர் சாதம், தக்காளி சாதம் இந்த மாதிரி சாதங்களை வந்து செய்து அதை அன்னதானம் மாதிரி இந்த நாளில் செய்யணும். ஒருவேளை இந்த ஆடி அமாவாசையில் இதெல்லாம் செய்ய முடியல அப்படிங்கிறவங்க உங்களோட சக்திக்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பசு, காகம், நாய், பூனை இந்த மாதிரியான ஜீவராசிக்காரங்களுக்கு உணவளிங்க. உங்கள் சக்திக்கேற்ப எவ்வளோ பிஸ்கெட்டு, எவ்வளோ வாழைப்பழம், எவ்வளவு பால் இந்த மாதிரி உங்களுக்கு வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி வாங்கி கொடுத்து இந்த ஜீவராசிக்காரங்களுக்கு இந்த நாளில் உணவளிங்க. இதை நீங்கள் பண்ணாவே உங்களுக்கு பித்ரு சாபம் நீங்கும். அமாவாசையில் பிதுர் தர்ப்பணம் மற்றும் அன்னதானம் ஆகியவை செய்கிறதுனால குலதெய்வத்துடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வத்தோட அருளோடு உங்களுக்கு முன்னோர்களுடைய சாபம் மெயினாக வந்து நீங்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு பண்ணுறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் சிரமமாக இருந்ததுன்னா பசுமாடு ஒன்றுக்கு மட்டுமாவது அமாவாசையில் வெறும் 9 வாழைப்பழத்தை, அதுவும் மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய வாழைப்பழத்தை கொடுத்து பாருங்கள். இதை நீங்கள் கொடுத்தாவே மற்றதை செய்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். ஆக மொத்தம் இந்த அமாவாசையில் நீங்கள் செய்ய வேண்டியது இதுதாங்க. அமாவாசையில் நீங்கள் செய்யக்கூடாதது ஃபஸ்ட்டு என்னென்னா தலையில் எண்ணெய் தடவக்கூடாது. அப்புறம் புண்ணிய தலங்கள் உள்ள கடல் அல்லது நதிகளில் நீராடணும். ஆக்சுவலி ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க ஆடி அமாவாசையிலையாவது கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுக்கணும். ஏன்னா அப்போ தான் ஆண்டு முழுவதும் தர்ப்பணம் கொடுத்த பலன் கிடைக்கும். அதனால் ஆடி அமாவாசையை விட்டுறக்கூடாது. இதெல்லாம் தாங்க ஆடி அமாவாசையுடைய முக்கியமான நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள். இதை நீங்கள் செய்தீங்கனாவே உங்களுக்கு கோடி புண்ணியம் வந்து கிடைக்கும். இப்போ கடக ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசையிலேருந்து என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். இந்த பரிகாரம் செய்கிறதுனால உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். மெயினாக மன நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும். லைஃப்பில் பணம் கிடைத்து மன நிம்மதியும் கிடைக்கும் போது அது வேணான்னு சொல்லக்கூடாது. அது கிடைக்க என்னென்ன சொன்னனோ அதை நீங்கள் இந்த நாளில் செய்திடுங்க. ஆக்சுவலி இந்த மாதம் வரக்கூடிய அமாவாசையில் கிரகங்களுடைய பயிற்சி உங்கள் ராசினருக்கு இப்படியான தாக்கத்தை ஏற்படுத்தும். கடக ராசிக்காரங்க எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும், வேலை, தொழில், குடும்பம், திருமணத்தில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப இந்த அமாவாசை பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்க. ஆக்சுவலி கடக ராசிக்காரங்களுக்கு கடந்த சில நாட்கள் ஒப்பிடும் பொழுது இந்த அமாவாசையிலிருந்து நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை உங்களுக்கு மாறப்போகுது. அந்த பரிகாரம் நீங்கள் செய்தீங்கன்னா வருமானம் உங்களுக்கு அதிகரிக்கும், வீண் செலவுகள்லாம் உங்களுக்கு முற்றிலும் குறையும். இவை எல்லாவற்றையும் விட குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள், சண்டைகள், விவாதங்கள் நீங்கி மன நிம்மதி பிறக்கும். ஸோ இதெல்லாம் பிறக்கிறதுக்கு சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக அமைய நீங்கள் பரிகாரங்கிறது நான் சொன்னதை அமாவாசையில் செய்யணும். அதான் அந்த தானத்தை தான் வந்து செய்யணும். இதெல்லாம் நீங்கள் செய்தீங்கன்னா சாதகமாக உங்களுக்கு இந்த பலன்கள்லாம் வந்து கிடைக்கும். ஸோ அதை பற்றியும் உங்களுக்கு சொல்கிறேன், அது என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த அமாவாசைக்கு பிறகு முழுவதுமே வந்து சுக்கிரன் சாதகமாக இடத்துல சஞ்சரிப்பதால் மூத்த சகோதரர்களால் ஆதாயம், சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் லாபம், திடீர் சொத்துக்கள் வந்து உங்களுக்கு நகையாக வர்றது, வாகனமாக வர்றது, இந்த மாதிரி யோகா உள்ளிட்டவையெல்லாம் உண்டாகும். குடும்பத்தில் உங்கள் பேச்சு செல்வாக்கு ரெண்டுமே வந்து அதிகரிக்கும். அதே சமயம் வருமான தடெல்லாம் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய தொகை ஈஸியாக வந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் கூட சம்பள உயர்வு எதிர்பார்த்து காத்திருந்த கடக ராசிக்காரங்களுக்கு பரிகாரம் செய்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. தொழில் ரீதியாக இருந்த தடைகள்லாம் வந்து கண்டிப்பாக வந்து விலகும். தொழில் ரீதியாக இருந்த தடைகள் முடக்கெல்லாம் விலகி தொழிலில் நல்ல வளர்ச்சியை பெறுவீங்க. அதுவும் இந்த அமாவாசையிலிருந்து முதல் 2 வாரங்கள் வீண் விரயங்கள் ஏற்படலாம் அல்லது செலவுகள் உங்கள் தகுதிக்கு மீறி செல்லலாம். ஆனால் உங்களுக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அமாவாசைக்கு பிறகு இரண்டாம் பாதியிலிருந்து சூழல் உங்களுக்கு சாதகமாக மாறும். அதுக்காகவே நீங்கள் பரிகாரம் செய்கிறது ரொம்பவே நல்லது. ஆக்சுவலி இந்த அமாவாசையில் நிறைய கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது சில விஷயங்கள் மூலிமா உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன விஷயங்கள் அப்படிங்கிறத சொல்கிறேன், அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. குரு பகவான் வந்து 12வது வீட்டில் சூரியனுடன் சஞ்சரிப்பார். ஸோ விரயங்களை தவிர்க்க முடியாத சூழல் வந்து ஏற்படும். எனவே என்ன செலவு வந்தாலும் அதை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ள இந்த அமாவாசையிலிருந்து முயற்சி செய்யுங்க. இரண்டாவது வீட்டில் கேது மற்றும் செவ்வாய் வந்து அமாவாசைக்கு பிறகு இறுதி வரை இருப்பதால் பேச்சில் ஒரு பக்கம் நிதானமும் பொறுமையும் கடைபிடிப்பது அவசியம். அப்புறம் உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத எந்த ஒரு விஷயத்திலையும் தலையிட வேண்டாம். மீறி தலையிட்டிங்கன்னா அது உங்களுக்கு ஆபத்து. கடந்த சில மாதங்களோடு ஒப்பிடும் பொழுது இந்த அமாவாசைக்கு பிறகு வேலை செய்யக்கூடிய சூழல் மேம்பாட்டால் கூட மேலதிகாரிகளை பகைத்து கொள்வது இருக்குது. அதனால் அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறது நல்லது. மீறி பகைத்து கொண்டிங்கன்னா அது அவ்வளவா நல்லதல்ல.
அப்புறம் செவ்வாய் பயிற்சி இந்த அமாவாசைக்கு பிறகு இறுதியில் நடைபெறுகிறது. அதனால் வேலை மாற்றம் பற்றி இன்னும் சில வாரங்களுக்கு தள்ளி போடுங்க இந்த அமாவாசையிலிருந்து. ஸோ இதெல்லாம் கவனமாக இருக்கணும் என்பது உங்கள் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கடக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.